தகைசால் தமிழர் விருது. இளம் வயதிலேயே பொது வாழ்வில் ஈடுபட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் காந்தி போரம் அமைப்பின் தலைவராகவும் இலக்கிய செல்வராகவும் இலக்கிய கடலாகவும் எவரோடும் பகை கொள்ளாத பண்பாட்டு செம்மலாகவும் விளங்கும் முனைவர் திரு.குமரி அனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றும் வழங்கப்படுகிறது. பெருந்தலைவர் காமராசரின் வழியில் பயணித்து மக்கள் நலனுக்காகவும் தமிழ்மொழி வளர்ச்சிக்கும் மாபெரும் பணியாற்றி வரும் முனைவர் திரு.குமரி அனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தமிழில் பேசுவதற்கு தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் தமிழில் பேச அனுமதி கிடைக்கச் செய்தவர் முனைவர் குமரி அனந்தன் அவர்கள். தனிமரம் தோப்பாகாது எனும் பழமொழியை மாற்றி அமைத்திட்டவர் என முத்தமிழறிஞர் கலைஞரால் பாராட்டப்பட்டவர் முனைவர் குமரி அனந்தன் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் நுழைவாயில் அருகில் தகைசால் தமிழர் விருதாளர் முனைவர் குமரி அனந்தன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.